அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் படுக்கை அறை எந்த இடத்தில் அமைவது வாஸ்துப்படி மிக சிறப்பானதாகவும் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாகவும் அமைகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக வீட்டை நான்கு பகுதிகளாக பிரிக்கலாம். இரண்டாவது படுக்கை அறை அமைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக வாயு மூலையில் நீங்கள் இரண்டாவது படுக்கை அறையை அமைக்கலாம். அதாவது வடமேற்கு பகுதியில் இரண்டாவது படுக்கை அறையை அமைக்கலாம். இந்த இரண்டு படுக்கை அறைக்கும் தனித்தனியே ரெஸ்ட் ரூம்களை வாயு மூலையில் அமைப்பது சிறப்பு. அல்லது மத்தியில் அமைக்கும் போது அதற்கு ஏற்றாற்போல் திட்ட வடிவத்தை மாற்றி அமைத்தால் மிக நல்ல சிறப்பாக அமையும். இந்த இரண்டு இடங்களை தவிர்த்து மூன்றாவதாக ஒரு படுக்கை அறை வேண்டும் என்றால் நிச்சயமாக ஈசானி மூலையில் அமைக்கலாம். ஈசானி மூலையில் அமைக்கும் போது நிச்சயமாக இங்கு இளம் வயது பருவத்தினர் அல்லது புதிதாக திருமணமாகிய தம்பதிகள் இவர்கள் போன்று இல்லற வாழ்வை துவங்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக அந்த படுக்கை அறையில் ஓய்வெடுக்கக்கூடாது. ஏனென்றால் நீர்வளம் பெருகி வரக்கூடிய அந்த இடத்தில் படுக்கை அறை அமைத்தால் வீட்டில் மூத்தவர்கள், வயதானவர்கள் அந்த படுக்கை அறையை பயன்படுத்திக் கொள்ளலாம்.